வலியே இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வருமா? கண் செக்கப்புக்கு போனோம், ஹார்ட் டாக்டரை பார்த்துட்டு வான்னு சொன்னாங்க. கார்டியாலஜிஸ்ட் இசிஜி எடுத்துகிட்டு ஹார்ட் அட்டாக்ங்காரு, நம்பவே முடியலே. பல பேஷண்ட்ஸ் சொல்கிறது இது. சைலண்ட் ஹார்ட் அட்டாக், மாரடைப்பில் 20% heart attacks are silent heart attacks. Silent heart அட்டாக்ஸ்க்கு மிக முக்கிய காரணம் டயபிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோய். வயது அதிகம், 70-75 வயதை தாண்டி இருப்பவர்கள், மெயினாக பெண்கள், இவங்களுக்கெல்லாம் சைலண்ட் ஹார்ட் அட்டாக் வரும். இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அந்த வலியை பர்சீவ் பண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடிய சென்சரி நர்வ்ஸ், அந்த வலி நரம்புகள் வந்து பாதிக்கப்பட்டுரும் டயபிட்டிஸ்னால, ஏஜிங்னால, சென்சரி நியூரோபதின்னு சொல்கிறோம். ஸோ அவங்களுக்கு அட்டாக் வந்திருக்கும், ஆனால் அவங்க அதை ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் அந்த அட்டாக் வந்து மூச்சு திணறல் வரலாம், இல்லைன்னா ஒரு சைலண்ட் அட்டாக் மாதிரி வந்துட்டு அவங்க அதுலேருந்து இதாக இருப்பாங்க. ஸோ அதனால் சைலண்ட் ஹார்ட் அட்டாக்ஸ்க்கு பெஸ்ட்டு வந்து எய்தர் நீங்கள் இசிஜி பண்ணி பார்க்கணும், அப்படி இல்லைன்னா எக்கோ கார்டியோகிராம் எடுத்து பார்த்தா கண்டுபிடிக்கலாம்.